நாமக்கல் மாவட்டத்தில் சித்தப்பா முறை வரும் நபர் உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்த விவகாரம் குறித்து நடைபெற்ற பஞ்சாயத்தில் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே மல்லசமுத்திரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பருத்திப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தலைவராக இருப்பவர் கதிர்வேல். இவர் நேற்று இரவு கத்திக்குத்து காயத்துடன் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த எலச்சிப்பாளையம் போலீசார் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சோமனம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கதிர்வேலின் உறவுக்கார அண்ணனான மணி என்பவரது மகன்தான் செல்வராஜ். இவர் பெண் முறை வரக்கூடிய உறவுக்கார பெண்ணை கடந்த இரண்டாம் தேதி திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இவர்கள் பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த நிலையில் பெற்றோர்களை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இருவரும் சேர்ந்து வாழ விருப்பம் தெரிவித்ததால் அவர்கள் இஷ்டப்படி வாழ காவல்துறையினர் பேசி அனுப்பி வைத்து விட்டனர். இந்த நிலையில் மகள் உறவு முறை உள்ள பெண்ணை செல்வராஜ் திருமணம் செய்து கொண்டதாலும் சித்தப்பா முறை உள்ளவரை உறவுக்கார பெண் திருமணம் செய்ததாலும் அப்பகுதியில் உள்ள உறவினர்கள் இடையே குழப்பமான சூழ்நிலை நிலவி வந்தது. இந்நிலையில் உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கதிர்வேல் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் இருவரும் சேர்ந்து வாழ்வதில் உறுதியாக இருந்ததால் பெண்ணின் தாயார் மகளை படிக்க வைத்ததற்கு ஆன செலவு பணத்தை கொடுத்துவிட்டு வாழ்ந்து கொள்ளும்படி செல்வராஜிடம் கூறியுள்ளார். இதனால் தனது வீட்டை தனது மனைவியின் அம்மா பெயருக்கு எழுதி தருவதாக செல்வராஜ் கூறியுள்ளார். இதற்கு நடுவே பஞ்சாயத்து பேசிய கதிர்வேல் மாலை சொத்தை எழுதி கொடுக்கும் வேலையை வைத்துக் கொள்ளலாம் என கூடி பேசி முடிவெடுத்துள்ளார். இதனால் ஓய்வெடுக்க வீட்டுக்கு சென்ற பருத்திப்பள்ளி ஊராட்சி தலைவர் கதிர்வேல் கட்டிலில் படுத்து தூங்கிய போது நீ உயிரோடு இருக்கக்கூடாது என கூறி கத்தியால் குத்தியுள்ளார். கத்தியால் குத்தியவர் குடியரசு என்பது தெரிய வந்தது. படுத்திருந்த கதிர்வேல் வலது பக்கமாக திரும்பி எழுந்திருக்க முயற்சித்த போது இடது கை தோள்பட்டையில் கத்தி குத்து விழுந்துள்ளது. இவரது சத்தம் கேட்டு கதிர்வேலின் மனைவி, மகள் ஆகியோர் சத்தம் போட்டபடியே ஓடி வருவதைக் கண்ட குடியரசு வேகமாக ஓடி இருசக்கர வாகனத்தில் ஏறி தப்பிவிட்டார். குடியரசு என்பவர்தான் செல்வராஜுக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். அதனால் செல்வராஜின் தூண்டுதலின் பேரில் தன்னை கத்தியால் அவர் குத்தியதாக கதிர்வேல் தெரிவித்துள்ளார்.
இதில் எனக்கு அண்ணன் மகனான செல்வராஜும் இன்னொரு அண்ணன் மகன் பொண்ணான சுப்பிரமணியுடைய மகள் ஒத்தக்கடை வசந்தா வசந்தபுரத்தில் இருக்கிற பொண்ணும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது காவல்துறை மூலமாகவும் போய் எல்லாம் வசூல் பண்ணி வந்துட்டாங்க. வந்தோடனே உள்ளூர்காரர் பங்காளிகள்லாம் சேர்ந்து அந்த அம்மா பொண்ணோட அம்மா வந்து எனக்கு என்ன இருக்குது, நான் இப்போ எனக்கு பயம் கிடையாது, நான் உன்னை வளர்த்தி படிக்க வச்சு வேலைக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நர்ஸு கோவை மெடிக்கலில் சேர்த்து விட்டேன்ல, அஞ்சு வருஷமாக சம்பாரித்த பணத்தையெல்லாம் நீ கொடுக்கல, நீ எனக்கு என்ன சேவனா நான் எப்படி பொழைப்பேன், ஒப்பனுக்கு சுகர் வந்து படுத்துக்கிட்டாரு, இன்னொரு பொண்ணு வேறு இருக்குது, அதுக்கு வாழ்க்கை தர நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன், நான் ஏழு லட்சம் செலவு பண்ணதுக்கு நீ இப்படி எனக்கு சம்பாரித்து கொடுப்பி, பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றின்னு நினச்சேன், நீ திடீர்னு விட்டுட்டு அடுத்த நான் நம்ம பையனையே கூட்டிகிட்டு போய் என் கொழுந்தனாரையே நீ கூட்டிகிட்டு ஓடிட்ட, இந்த கல்யாணம் ஆகாது சரியில்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, அவங்க இந்த பொண்ணோட தான் நான் வாழும்னு சொல்ல, உடனே செல்வராஜமும் சுகுணாவும் கௌதமியும் ரெடி ப பேச்சு, நாம் இந்த பணத்தை கொடுக்க முடியாது, இந்த ஊட்டை நாம் எழுதி கொடுத்துடலாம், செல்வராஜுக்கு இருக்கிற ஊட்டை நான் எழுதி கொடுத்துட்றேன், அதுக்கு பிறகு தான செட்டில்மெண்ட் பண்ணி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு செல்வராஜ் செல்வராஜ் கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு எனக்கு அண்ணன் பொண்ணானா, அந்த பையனும் எனக்கு அண்ணன் பையன், இரண்டு பேரும் நாங்கள் கல்யாணம் மூச்சது மூச்சது தான் நாங்கள் பிரிய மாட்டோம், இந்த சொத்து எனக்கு பணம் இல்லை, அந்த அந்த ஜீவனாம்சமாக மாதம் பத்தாயிரரூவா கேட்டோம், அந்த பொண்ணு இருபத்தாயிரம் சம்பளம் வாங்குது, இந்த பொண்ணு இந்த பையன் ஒரு இருபத்தஞ்சி ரூபா வாங்குறான். அப்புறம் பெற்றவங்களுக்கு நீ கொடுக்கணும், நீ இல்லைன்னா மூத்த பொண்ணு நீ தானே கொடுன்னு ஊர் பங்காளியெல்லாம் கேட்டதுக்கு, அதுக்கு நான் என்கிட்ட காசு இல்லை, நான் நான் செலவு பண்ணிட்டேன், வீடு கட்டிட்டேன், அதனால் இந்த வீட்டை வேணால் நான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு செல்வராஜ் கௌதமி போயிட்டாங்க. அதில் ஊர் தலைவருங்கிற முறையில் என்னை கூப்பிட்டு வச்சு நான் பேசி பைசூல் பண்ணதுனால செல்வராஜ் தூண்டுதலின் பேரில் அந்த மூர்த்தியும் மூர்த்தியினுடைய மைத்துனன் சரணும் அந்த மூர்த்தியோடைய மாமன் மகன் கொடியரசும் சேர்ந்து செல்வராஜ் வந்து திட்டம் கொடுத்து இவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி காலையில் பத்து மணிக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. காலையில் வரல. சரி வரல, சரி எப்படி ஏதாவது பணம் கிணம் பரட்டிட்டு வரதுக்கு லேட்டாக மாட்டேங்குது. நானும் வீட்டில் தங்கியிருந்தேன். சுமார் பத்து மணி அளவில் படுத்திருக்கும்போது ஒருத்தன் உள்ளே ஓடியாந்து, ஏய் உன்னை தலைவர் பதவி இன்னையோட காலி, உன்னை நான் கொலை, நீயும் இன்னையோட காலிடான்னு ஓடியாரும்போது நான் படுத்திருந்து அப்படி எந்திரிச்சு பார்த்தேன். அப்போ தான் தெரியுது இவன் கொடியரசுன்னு சொல்லி குத்திட்டான். ஐயோ குத்திட்டே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு கத்தும் போது என் மனைவி என் பொண்ணு உள்ளேருந்து ஓடியாந்தாங்க. வந்ததை பார்த்துட்டு ஓட்டம் பிடிச்சிட்டான். ஓட்டம் பிடிச்சி அங்கே ஒரு பைக் ஒன்று நின்றுக்கிட்டு இருந்தது. பைக்கில் ஏறிக்கிட்டு அப்பாச்சி பைக்கில் ஏறிக்கிட்டு சொய்யன்னு போயிட்டாங்க.
சித்தப்பா முறை வரக்கூடிய நபரை பெண் திருமணம் செய்ததால் உறவினர்களுக்குள் முகம் சுளிக்கும் சூழல் எழுந்துள்ளது. அதோடு இந்த திருமணத்துக்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ளது.